வணக்கம் நண்பர்கள் நான் உங்கள் ஹார்டு உங்கள் உங்கள் தமிழில் எனக்கு ட்ரெயில் நம்பர் பார்த்தோம்லாம் ஃபஸ்ட்டு ட்ரெயில் நம்பர் எழுநூத்தி அறுபத்தஞ்சு இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு செகண்ட் ட்ரெயில் நம்பர் ஐம்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு டெய்ல் நம்பர் வச்சு கெஸ்ட் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பருக்கு கேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு ரிசல்ட் ஐநூற்றி இருபத்தி எட்டு ஆறுநூற்றி பத்து ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஒர்க் தமிழா கேரளா லாட்ரி பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காரணியா ஏழுநூற்றி ஆறு டிரா உங்களுக்கு கெஷ்ஸ் பார்த்துட்டுருக்கோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும் அந்த பட்டன் மறக்காம அனுப்பி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும் இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்க அப்போ ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுத்த வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸுன்னு அவங்க லாம் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ சொல்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்ட்மென்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் வீடியோவாக தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நம்பல வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் ஒன்று வந்து இருபத்தஞ்சு நாள் எட்டு வந்து பதினஞ்சு நாள் சைபர் வந்து பதிமூணு நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு சைபருக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தோணுது பி போடில் எட்டு வந்து அறுபது நாள் ஒன்பது வந்து இருபது நாள் அஞ்சு வந்து இருபத்தெட்டு நாள் ஆகுது பிபோடில் ஒன்பது அல்லது அஞ்சா நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது சி போடில் ஒன்று வந்து நாற்பத்தி ரெண்டு நாள் ஏழு வந்து நாற்பது நாள் நாலு வந்து முப்பத்தி ரெண்டு நாள் ஆகுது சி போடில் ஒரு ஒன்று அல்லது நாலா நம்பருக்கு வாய்ப்பு இதுதான் நம்மளோட பெண்டிங் டேரெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் நம்பர்ஸ் பார்த்துருவோம் ஐம்பது ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி நாலு நாற்பது சைபர் அஞ்சு சைபர் ஒன்பது சைபர் நாலு நாற்பத்தி அஞ்சு தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூறு தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஒன்று பத்தொம்போது அப்படின்னு நம்ம கொடுத்துருக்குறோம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரக்கூட வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு கெஸிங் எங்கெசிங்க மேட்ச் ஆச்சு ட்ரை பண்ணி பாருங்க முக்கியமான வந்து பார்த்தீங்கன்னா மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் ஐம்பத்தி ஒன்பது தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு சைபர் ஒன்பது தொண்ணூறு சைபர் நாள் நாற்பது அப்படின்னு இந்த டார்கெட்டில் நான் கொடுத்து கூட எங்களுக்கு கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்க வந்துச்சுனா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அது கெஸிங்கை மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் ஃபார்முலா ஆல்போர்டு பார்த்துக்கலாம் இன்னைக்கான ஆல் ஆல்போர்டில் ஒன்பது நம்பர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நாலாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு ஸோ ஒன்பது நாள் தான் நமக்கு பவர்ஃபுல் மேட்ச் ஆகுது எப்படி எடுத்தாலும் அதிகப்படியான நம்பர்ஸ் இந்த 9 4 தான் எல்லா இடத்துலயுமே வருது ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராத அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஒன்பது நம்பர் நாலாம் நம்பர் கணக்கில் வருது அப்படிங்கிறது பாருங்கள் என் கணக்குல அதிகமாக வருது ஓகேங்களா ஓகே நண்பர்களே இது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்கள் கெசிங்கும் என் கெஸிங்கும் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகேங்களா நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்னைக்கு பார்த்துட்டு இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழான் போட்டு அது பத்திலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பாத்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூடியூ யூடியூபே வந்து பார்த்திங்கனா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டு இருக்கீங்களா வீடியோ கேட்டு ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல்ல ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அல் த்ரீ நவன் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளான்ல ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க இருக்கிறவங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துகிட்டு நம்பர்ஸ் பார்த்தோம் இன்றைக்கி வந்து சைபர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது எகைன் அப்படி இல்லைன்னா அதில் பவர் அஞ்சா நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ இப்படி தான் மேட்ச் ஆகுது ஏன்னா அடிச்ச நம்பரே அடிச்சாங்கன்னா சைபர் இல்லைன்னா அதில் பவர் அஞ்சு அப்படி தான் மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் நான் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் நான் தில்லுக்கு திட்டு பிசிலேயே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்க முடியும் நம்பிக்கையில் தான் கொடுக்குறேன் ஓகேங்களா பிஎம்சியில் அஞ்சு சைபருக்கு வாய்ப்பு இருக்குது லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெசிங்கை மட்டும் பாருங்க ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்ம த்ரீ டிஜிட்டா பார்த்துக்கலாம் என்னைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட் தொள்ளாயிரத்தி ஐம்பது நூற்றி ஐம்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி நாற்பது தொள்ளாயிரத்தி அஞ்சு நூற்றி ஒன்பது நூற்றி நாலு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு நூற்றி தொண்ணூறு நூற்றி தொண்ணூற்றி நாலு நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஐநூற்றி பத்தொம்பது ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று அப்படின்னு எடுத்துக்கிற ஒரு பிசி பாஸ் எல்லாம் நல்லா த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறீங்க பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க அது கெஸிங்க மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்கள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஆடோருக்கு நார்மல் ஆட்ருக்கு ஃபுல்லாக போட்டு கண்டிப்பாக சூப்பராக நம்ம சப்போர்ட் பண்ணுறீங்க அனைத்து நண்பர்களுக்கு நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக நன்றி நண்பர்கள் இயற்கை நண்பர்களை நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ